எபிசோட் 25. இருவருக்கான ஊடல் முடிந்து அங்கு அழகான ஒரு கூடல் அரங்கேறியது. அடுத்து வந்த நாட்கள் அனைத்தும் மிகவும் சாதாரணமாக சென்றது. சஞ்சனா எவ்வளவு முயன்றும் யாஷிகாவை பற்றி ஏதாவது கூறினாலும் கூட ரக்ஷித் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல், ஓ அப்படியா சஞ்சனா, ஓகே, இதுல என்ன இருக்கு, எப்படி இருந்தாலும் அவ இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்ல இருந்து போக போறவதானே என்று சாதாரணமாகவே எடுத்துக்கொண்டான் ரக்ஷித். கல்லூரியில் யாஷிகாவிற்கான கடைசி எக்ஸாமும் முடிந்தது. யாஷு, எனக்காக நீ இந்த காலேஜ் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சது மட்டும் இல்லாம நான் வாங்கின காசுக்காக வாடகை தாயாவும் இருந்துட்டு வர. இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியலடி. ரொம்ப thanks Yashu. இனியோட நமக்கு இந்த காலேஜ் லைஃப் முடியுது. அடுத்து நான் அரவிந்தோட ஆஃபீஸ்ல அவரோட ஒர்க்கை அவர் கூட சேர்ந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதனால இந்த மாதிரி தினமும் நாம மீட் பண்ண முடியுமான்னு தெரியலடி. இருந்தாலும் நீ என்னை மறந்துட மாட்டல என்றாள் லாவண்யா. ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற? அப்படி நான் உன்னை மறக்கிற அளவுக்கு தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருந்தா அவ்வளோ பாசமா இருக்க எங்க வீட்டை விட்டு உனக்காக இந்த ஹாஸ்டல்ல வந்து தங்கி படிச்சிருப்பேனா? இல்லனா ரக்ஷித் தான் அந்த பர்சன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உனக்காக வாடகை தாயா அந்த இடத்துக்கு நான் போக ரெடியா இருந்திருப்பேனா? தினமும் பாத்துக்கிட்டா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லடி. நம்ம போன்ல கூட பேசி நம்ம நட்பை வளர்த்துக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நேர்ல பார்க்கணும்னு தோன்றப்போ நான் உங்க வீட்டுக்கு வந்து பாக்குறேன். அப்படி இல்லையா உனக்கு தோணும் போது நீ என்னை வந்து பாரு. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி நீ எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியே ஆகணும்டி என்றாள் யாஷிகா. சொல்லுடி யாஷு, உனக்கு ஹெல்ப் பண்ணாமையா? கண்டிப்பா பண்றேன்டி என்று லாவண்யா கூற, இன்னும் 3 மாசம் நான் ரக்ஷித் வீட்ல தான் இருந்தாகணும். அதனால நான் இப்பவே என் மொபைல ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வைக்க போறேன் லாவண்யா. அண்ணா எப்படியும் என்னை தேடி காலேஜ் தான் ஃபர்ஸ்ட் போவாரு. நான் அங்க இல்லனா அப்புறம் உன்னை தேடி உன் வீட்டுக்கு தான் வருவாரு. அண்ணா உன்னை வந்து பார்த்து உன்கிட்ட எப்படி எந்த கேள்வி கேட்டாலும் தயவு செஞ்சு இந்த விஷயத்த மட்டும் அண்ணா கிட்ட சொல்லிடாதடி ப்ளீஸ். ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிருக்கிறதா சொல்லி எப்படியாவது பேசி சமாளிச்சிடுடி என்றாள் யாஷிகா. ரிஷி அண்ணா கிட்ட போய் சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்தாண்டி. ஆனாலும் என் லைஃப்காக இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கிற உனக்காக இந்த ஒரு சின்ன உதவி கூட நான் பண்ண மாட்டேனா? நிச்சயமா பண்றேன்டி என்றாள் லாவண்யா. இவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தனர் ரக்ஷித்தும் அரவிந்தும். பின் நட்புகள் இருவரும் கட்டி அணைத்துக் கொண்டு பாய் என்று கூறி பிரியா விடை பெற்றனர். லாவண்யா அரவிந்தின் பைக்கில் ஏறியதும் யாஷிகா ரக்ஷித்துடன் வீட்டிற்கு கிளம்பினாள். ஆனால் அவர்கள் இருவருக்கும் தெரியாது இன்னும் பல வருடங்களுக்கு பிறகுதான் அவர்கள் மீண்டும் சந்திப்பார்கள் என்று. வீட்டிற்கு வரும் வழி எங்கும் யாஷிகா அமைதியாக இருக்க, என்னாச்சு யாஷிகா, உன் ஃப்ரெண்டை விட்டு பிரியறத நினைச்சு ஃபீல் பண்றியா என்றான் ரக்ஷித். ஆமா சார், எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு சென்டிமெண்டல் இடியட்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? எப்பவுமே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, மனுஷங்களா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு பிடிச்சவங்கள விட்டு நாம பிரிஞ்சுதான் ஆகணும். அதனால ஃப்ரெண்டை பிரிஞ்சிட்டேன், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டேன், புருஷனை விட்டு பிரிஞ்சிட்டேன்னு வருத்தப்படவே கூடாது. இது நான் என் லைஃப்ல இருந்து கத்துக்கிட்ட பாடம். 10 வயசுல என் அப்பாவும் அம்மாவும் என் கண்ணு முன்னாடி துடி துடிச்சு இறந்ததை பார்த்தேன். அந்த டைம்ல சின்ன பையனா நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் இனி யாரும் எதுக்காகவும் எந்த சிச்சுவேஷன்லயும் என்னை விட்டு பிரிஞ்சா ஃபீல் பண்ணவே கூடாதுன்ற முடிவுல இருக்கேன் என்று அழுத்தமாக கூறினான் ரக்ஷத். உன்னையும் சேர்த்துதான் என்பது போலிருந்தது அவனது வார்த்தைகள். அதாவது அவங்கவுங்க மனநிலைய பொறுத்து இருக்கு சித். நான் எப்பவுமே இப்படிதான், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஃபீல் பண்ணுவேன். ஆனா கொஞ்ச நேரத்துல நானே சரியாயிடுவேன் என்றாள் யாஷிகா. இப்பொழுது அவள் 6 மாதம் முடியும் தருவாயில் இருக்க வயிறும் பெரிதாகி உடலும் சதை போட்டிருந்தது யாஷிகாவிற்கு. இத்தனை நாட்களாக அவள் வீட்டிலிருந்து எடுத்து வந்த துணிகளை மட்டுமே உடுத்தி வந்தவள் இப்பொழுது அதுவும் அவள் அளவிற்கு பத்தாமல் போக தினமும் அவள் ஒவ்வொரு உடையாக தையல் பிரித்து காலேஜுக்கு போடுவதை பார்த்து கொண்டிருந்தான் ரக்ஷத். அன்று இரவு உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது, நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன் யாஷிகா. நீ உன் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை மட்டும்தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்க. இது வரைக்கும் எனக்கு ஒரு ட்ரெஸ் வேணும்னு என்கிட்ட வாய் திறந்து கேட்டது கூட இல்ல. ஆனா இப்பெல்லாம் உனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் பத்தாம தான் போகுது. அதனால வர வீக்கெண்ட் என் கூட ஷாப்பிங் வரியா? உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். ஆக்சுவலா நான் இதை பத்தி ஃபர்ஸ்டே உன்கிட்ட கேட்டிருக்கணும். ஆனா நீ தான் உன்னை வெளியே எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு இங்க வந்த அன்னைக்கே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்ட. அதனாலதான் நான் இது வரைக்கும் உன்னை எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போகல. ஆனா இதுக்கு மேலேயும் அப்படியே விட முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் உனக்கு போட்டுக்க ஒரு ட்ரெஸ் கூட இருக்காது. நாளுக்கு நாள் வயிறும் சரி உடம்பும் சரி பெருசாயிட்டே வருது என்றான் ரக்ஷத். அடுத்த நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடுவது என்பதை யோசிக்கும் பொழுதே கடுப்பாக இருக்கும் யாஷிகாவிற்கு. எனவே சரி என்று சம்மதித்தாள் அவளும். இன்றோடு யாஷிகாவிற்கு அனைத்து தேர்வுகளும் முடிந்துவிடும் என்பதால் தன் தங்கையை வீட்டிற்கு கூட்டிச் செல்வதற்காக ஆசையாக காலேஜுக்கு வந்து காத்து கொண்டிருந்தான் ரிஷி. வெகு நேரமாகியும் யாஷிகா இன்னும் வராமல் இருக்க அவளுக்கு கால் செய்தான் ரிஷி. ஆனால் மொபைல் சுவிட்ச் ஆஃப் என்று வந்ததால் காலேஜிலிருந்து வெளியே வரும் ஒவ்வொரு மாணவ மாணவியரிடமும் MBA second year student எல்லாம் எப்போ வருவாங்க என்று கேட்க, சார் அவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு மதியமே கிளம்பிட்டாங்களே என்றான் ஒருவன். ஓகே thanks என்று அவனிடம் கூறியவன், யாஷிகா இங்க இல்லைனா ஹாஸ்டலுக்கு போயிருப்பா என்று எண்ணி கல்லூரியின் ஹாஸ்டலுக்கு சென்றான் ரிஷி. அங்கு சென்று வார்டனிடம் கேட்க, யாமினி இப்பெல்லாம் ஹாஸ்டல்ல ஸ்டே பண்றது இல்லையே சார். அவங்க இங்கிருந்து வெக்கேட் பண்ணி போய் ஒரு 6 மாசம் கிட்ட ஆகுதே. அவங்க அண்ணன் தானே நீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா என்று கேட்டார் அவர். அதை கேட்டதும் பேரதிர்ச்சியாயிருந்தது ரிஷிக்கு. இருந்தாலும் தன் தங்கையை அவரிடம் விட்டுக் கொடுக்க விரும்பாதவன், அது தெரியும் மேடம், ஆனா அவங்க திங்ஸ் ஏதோ கொஞ்சம் இங்க இருக்கா, அதை தான் எடுத்துட்டு வர சொன்னாங்க, அது மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுக்குறீங்களா என்று ரிஷி கேட்க, ஆமா சார், நானும் மறந்தே போயிட்டேன். உங்க தங்கச்சி ஹாஸ்டல்ல இருந்து எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணல, அவங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தான் எடுத்துட்டு போனாங்க. இன்னும் அவங்களோட நிறைய திங்ஸ் இங்க தான் இருக்கு, தேவைப்படும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போனாங்க என்று கூறி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ள போய் அவங்க ரூம்ல இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் என்று அவர் உள்ளே செல்ல காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியிருந்தான் ரிஷி லாவண்யாவை பார்ப்பதற்காக. லாவண்யா கூட ஹாஸ்டல்ல தங்கி படிக்க போறேன்னு தானே யாஷிகா இங்க வந்தா. ஆனா 6 மாசமா ஹாஸ்டல்ல அவ ஸ்டே பண்ணவே இல்லைன்னு சொல்றாங்களே, அப்போ வேற எங்க தான் போயிருப்பா? இந்த 6 மாசமா எதுக்கு என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கணும்? அதுவும் லாஸ்டா இங்க வந்தப்ப கூட நான் ஹாஸ்டல்ல தானே அவளை டிராப் பண்ணிட்டு போனேன் என்று பல கேள்விகள் அவனுக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. அப்ப யாஷிகா என்கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறா, அதனாலதான் எனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு என்கிட்டயே நடிச்சிருக்கா என்று கோபமாக யாஷிகாவை பற்றி அனைத்தும் தெரிந்தவள் அவள் ஒருவளே என்று லாவண்யாவை பார்ப்பதற்காக அரவிந்தின் வீட்டிற்கு சென்றான் ரிஷி. அங்கு அரவிந்தின் அப்பா ரிஷியை பார்த்ததும், நீங்க கேசவன் குரூப்ஸோட CEO ரிஷிகேசவன் தானே என்று கேட்க, ஆமா சார் என்றான் அவன். எவ்வளோ பெரிய ஆளு நீங்க, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் சார் என்று பணிவுடன் கேட்டார் அவர். உங்க மருமக லாவண்யா இருக்காங்க இல்லையா, அவங்க என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு தான், அவங்க கிட்ட நான் பேசணும், கொஞ்சம் அவங்கள கூப்பிட முடியுமா என்றான் ரிஷி. ரொம்ப சந்தோஷம் சார், இதோ கூப்பிடுறேன். உங்களை மாதிரி பெரிய ஆளுங்க எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், வீட்டுக்குள்ள வாங்க சார் என்று ரிஷியை உள்ளே வருமாறு அழைத்தவர், லாவண்யா உன்னை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாருமா என்று இருந்த இடத்திலிருந்து லாவண்யாவை கூப்பிட, இதோ வரேன் மாமா என்று சொல்லிக்கொண்டே ஹாலுக்கு வந்தவள் அங்கு ரிஷியை பார்த்ததும் அதிர்ச்சியானாள். அதுவரை கோபமாக இருந்தவன் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த லாவண்யாவை பார்த்ததும் தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டான் ரிஷி. சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று அவர் உள்ளே செல்ல, லாவண்யா என் தங்கச்சி ஏதோ பெரிய தப்பு பண்றான்னு எனக்கு நல்லா தெரியுது, ஆனா அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவளை நான் மன்னிச்சிடுறேன். தயவு செஞ்சு அவ எங்க இருக்கான்ற உண்மையை மட்டும் என்கிட்ட சொல்லு, நான் செம்ம கோவத்துல இருக்கேன் என்றான் அவன். ரிஷியின் முகமே அவன் கோபத்தை எடுத்துரைத்தது. ஆனாலும் தனது தோழி வேண்டி கேட்டுக்கொண்டமையால் உண்மையை முழுவதுமாய் கூற முடியாத கட்டாயத்திலிருந்தாள் லாவண்யா. அண்ணா, அவ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிருக்கானா என்று லாவண்யா கூற, எனது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிருக்காளா? யார் காதுல பூ சுத்துறீங்க நீங்க ரெண்டு பேரும்? உன்னை நம்பிதானே அந்த ஹாஸ்டலுக்கு யாஷிகாவை நான் உன் கூட அனுப்பி வச்சேன். அவளை காணோம்னு நான் இப்பதான் ஹாஸ்டல்ல போய் விசாரிச்சுட்டு வந்தேன். கடைசி 6 மாசமா அவ ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணவே இல்லைன்னு வார்டன் சொல்றாங்க. நீ என்னடானா அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போயிருக்கான்னு சொல்ற. சின்ன வயசுல இருந்து உன்னை தவிர அவளுக்கு ஃப்ரெண்டுன்னு வேற யாருமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று அவன் லாவண்யாவிடம் கோபமாக பேசிக் கொண்டிருக்க, சார் என்னாச்சு, நீங்க இன்னும் உட்காரவே இல்லையா? என்னம்மா இது, வீட்டுக்கு வந்த விருந்தாளே இப்படிதான் நிக்க வச்சு பேசுறதா? நீங்க உட்காருங்க சார் என்று கையில் காஃபி கப்புடன் வந்தவர் ரிஷிக்கும் தனது மருமகளுக்கும் காஃபியை கொடுக்க, அந்த பெரியவரின் முன்னால் அவர்கள் வீட்டு பெண்ணிடம் கோவப்படுவது நன்றாக இருக்காது என்பதால், இல்ல சார், எனக்கு காஃபி எதுவும் வேண்டாம், எனக்கு வெளியே வேலை இருக்கு, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் இன்னொரு நாள் வரேன், இப்ப நான் கிளம்புறேன்.
என்று கூறிவிட்டு வேகமாக கிளம்பினான் ரிஷி. அங்கிருந்து அவன் கிளம்பியதும், அச்சோ, இங்க ரிஷி அண்ணா வந்துட்டு போன விஷயத்த நான் எப்படி யாஷிகா கிட்ட சொல்றது? அவ வேற மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காளே, ரக்ஷித் நம்பர் வேற என்கிட்ட இல்லையே என்று மனதிற்குள் புலம்பினாள் லாவண்யா.